என்ன குமரா, இன்னைக்கு லோடு இல்லையா?
ஆமா, 3 நாளா எந்த லோடும் இல்ல. வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கு.
நான் RideLink ஆப்பை பயன்படுத்துகிறேன். அவர்கள் நாம் தேர்வு செய்யும் இடத்திற்கு வாடிக்கையாளர் லோடு புக் செய்தால் அதை நமக்கு தெரியப்படுத்தும்.
எனக்கு RideLink ஆப்பை எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு கொஞ்சம் சொல்லிக் கொடுக்க முடியுமா?
இமெயில் ஐடி மற்றும் மிக அடிப்படையான தனிப்பட்ட விவரங்களை பயன்படுத்தி நிரப்பவும். பதிவு செய்த பிறகு நீங்கள் வரவேற்பு இமெயில் பெறுவீர்கள். அதில் அங்கீகார எண் மற்றும் பாஸ்வேர்ட் காணப்படும். உங்கள் பதிவு செய்யப்பட்ட இமெயில் ஐடிக்கு அனுப்பப்படும் அங்கீகார எண்ணை உள்ளிடவும். இன்பாக்ஸில் இமெயில் கிடைக்கவில்லை என்றால் ஸ்பேமில் உள்ள இமெயிலை சரிபார்க்க மறக்காதீர்கள்.
பதிவு தொகையை செலுத்தியிருந்தால் அடுத்த திரைக்குச் சென்று பரிவர்த்தனை ஐடியை உள்ளிடவும். பின் ஆப்பை பயன்படுத்தத் தொடங்குங்கள்.
RideLink ஆப்பை அறிமுகப்படுத்தியதற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. Scan and download the.